திருச்செங்கோடு பக்கத்தில் கோக்கலை எளையாம்பாளையம், இந்த எளையாம்பாளையங்கிற இடத்துல வந்து கல்குவாரிகள் கிரசர்கள் இயங்கி வருதுங்க. இதனால் வந்து விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பு. நிலத்தடி நீர் மட்டம் என்பது குறைஞ்சிட்டு வருது. வெடி வைக்கிறப்ப விவசாயிகள் மீது பட்டு உயிர் சேதாரம் ஏற்பட்டு இருக்கு. இதை தடை செய்ய வேண்டும் என்று 4 வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வீடுகளுக்கும் குவாரிகளுக்கும் கிரசர்களுக்குமான இடைவெளி குறித்து ஒரு அறிக்கை என்பது அளவீடு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வருஷமாக போராட்டம் நடத்தணும். அதற்கு பிறகு வட்டாட்சியரும் வருவாய் கோட்டாட்சியரும் தலையிட்டு அளவீடுகள் செய்வதற்கு உத்தரவு போட்டு அளவீடுகள் என்பது செஞ்சாங்க. ஒரு மாதம் ஆகுதுங்க. அந்த அளவீடுகள் இன்றைக்கி வரைக்கும் தரல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அளவீடுகள் என்பது வீடுகளுக்கும் குவாரிகளுக்கும் 300 மீட்ரு என்கின்ற சட்ட விதி இருக்குது. ஆனால் 150 மீட்டரில் வீடு இருக்குது. 150 மீட்டரில் வீடு இருந்துன்னு சொன்னால் குவாரிகளை வந்து தடை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் இந்த குவாரிகள் தொடர்ந்து இயங்குவதற்கு சில அதிகாரிகள் என்பது ஆதரவளிக்கிற நிலை என்பது இருக்குது. இதனால் கடுமையான பாதிப்புகள் என்பது விவசாயிகளுக்கு ஏற்படுது. உடனடியாக அளவீடுகள் செஞ்சு தரணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம், திருச்செங்கோடு வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம், வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நில அளவருக்கு மனு கொடுத்தோம். எங்கே மனு கொடுத்தாலும் எந்த நடவடிக்கை இல்லை. குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட மனு கொடுத்தோம், எந்த நடவடிக்கை இல்லை. அதனால் எங்களுக்கான அளவீடு சான்றுகள் உடனடியாக தரணும்னு சொன்னால் இந்த போராட்டம் என்பது நீடிக்கும். என்றைக்கு அவங்க சான்று கொடுக்குறாங்களோ அப்போ நாங்கள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதுன்னு சொல்லி இன்றைக்கி காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபடுறோம். சாயந்தரம் 4 மணிக்கு வந்தோம். இப்போ வரைக்கும் சாப்பிடாமல் இருக்கிறோம். நாளைக்கு வரைக்கும் சாப்பிடாம தான் இருக்க போகிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். பேர் வந்து சுரேஷுங்க, கோக்கலை இளையாங்க. அலக்களிக்காதே விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. அளவீடு செஞ்சு, அளவீடு செஞ்சு ஒரு மாசம் ஆச்சுங்க. கலெக்டருக்கு மனு கொடுத்து, ஆர்டிஓக்கு மனு கொடுத்து, வட்டாட்சியருக்கு மனு கொடுத்து ஒரு மாசம் ஆச்சுங்க. ஏமாத்தாதீங்க, ஏமாத்தாதே, தலையீடு. பாதிக்கின்ற, பாதிக்கின்ற கல் குவாரி, கல் குவாரி, கல் குவாரி, கல் குவாரி ஆலைகளுக்கு ஆதரவாக செயல்படாதே, செயல்படாதே. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். அளவீடுகள் வழங்க வேண்டும். போராட்டம், போராட்டம், காத்திருக்கும் போராட்டம். போக மாட்டோம், கிடைக்கும் வரை போக மாட்டோம். போராட்டம், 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 போராட்டம். சான்றுகள் வழங்க செல்லட்டும். விவசாயிகளின் கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்டிஓ, ஆர்டிஓ, தாசில்தாரே, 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 தாசில்தாரே. சான்றுகள் வழங்க வேண்டும், சான்றுகள் வழங்க வேண்டும். அளவீடு வழங்குவதற்கு, வழங்குவதற்கு ஒரு மாசம் தேவையா? ஒரு மாசம் தேவையா? போக மாட்டோம், போக மாட்டோம். போராடுவோம், போராடுவோம். சான்றுகள் கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம். தமிழக அரசு, தமிழக அரசு, ஒரு சில அதிகாரிகள், ஒரு சில அதிகாரிகள் அவ பெயரை, அவ பெயரை அரசுக்கு.